சுந்தர ரூபா ஆனந்தஹரணே தேஜோலிங்கம் அண்ணாமலையே. சுந்தர ரூபா ஆனந்தஹரணே தேஜோலிங்கம் அண்ணாமலையே. உன்னை நாடி வந்தோமே, கிரிவலம் செய்து வந்தோமே அண்ணாமலையே. அடிக்குருலிங்கம் அண்ணாமலையே, அடிக்கொருலிங்கம் அர்த்தநாரியாய் நின்ற ரூபனே ஆனந்தஹரணே அண்ணாமலையே. உன்னை நாடி வந்தோமே, கிரிவலம் செய்தோம் அர்த்தநாரியே அம்மையப்பனே. தினமும் அபிஷேகம் கொள்ளும் லிங்கனே லிங்கோத்பவனே தேஜோமயனே முக்தி நல்கிடும் அருணாச்சலமே. உன்னை நாடி வந்தோமே, கிரிவலம் செய்து வந்தோமே அருள்வாய் ஹரணே அண்ணாமலையே திருவடி சரணம் அண்ணாமலையே திருவடி சரணம். ரகசியம் சொல்லும் இந்த மலையுமே தவ திருக்கோலம் பூண்ட மலை இது அண்ணாமலையே. அடிக்கொருலிங்கம் உன்னை நாடி வந்தோமே, கிரிவலம் செய்தும் கௌதமர் போற்றும் கருணை மலையே அண்ணாமலையே லிங்கோத்பவனே. ரகசியம் சொல்லும் ஆனந்தஹரணே பொக்கிஷம் நீயே சிவபதமருளே அண்ணாமலையே. உன்னை நாடி வந்தோமே அருள்வாய் ஹரணே. வினையறுத்திடும் தேஜோமலையே ரகசியமெல்லாம் பொதிந்த மலையே. நடந்திட நடந்திட உள்ளே புகுரும் அண்ணாமலையே இது காந்தமலைதான். பிறவி அறுத்திடும் அண்ணாமலையே, பிறவி அறுத்திடும் அண்ணாமலையே. சிவயோகம் தரும் நிலை அருள்வாய் அண்ணாமலையே. அர்த்தநாரியே நீ ஆணும் பெண்ணுமாய் ஆணும் பெண்ணுமாய் பாதியானவா உமாபதியாய் நின்ற நாயகாடி வந்தோமே, உன்னை தேடி வந்தோமே அருள்வாய் ஹரணே அண்ணாமலையே சரணம் சரணம். பூதகணங்களாம் தொழும் நாதனே ருத்திரர்களும் வாசம் செய்யும் அருணாச்சலனே தேஜோரூபம் அடிமுடி காணா தத்துவம் சொன்ன மௌனகுரு எங்கள் அருணாச்சலனே. அபயம் தந்தாயே சின்முத்திரை வைத்தாயே, ஞான தீட்சை கொள்ளும் நாயகா, ஞான தீட்சையும் நாளும் நவிலிலும் அண்ணாமலையே. அருணாச்சலனே ஹரஹர சிவனே பாபஹராய அண்ணாமலையே. காசியும் நீயே அவிநாசிலிங்கனே, பஞ்சபூதத்திலும் முடுங்கிய ஞானம் அண்ணாமலையே. இது அதிசயலிங்கம் பொக்கிஷம் தருமே, சிவம் ஒன்றுதான் பொருளாய் நின்ற அம்மையப்பனே, இது ஆதிமலைதான் அண்ணாமலையே.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அருணாச்சல கஷேத்திரம் வந்திருக்கேன் இன்னைக்கு. பார்த்தனன் புதுமை.
சரணம் சரணம் ஈஸ்வரன் அவனின் குல உடல் நீயே, மாயா சகிதம்.